அன்பார்ந்த பெரியோர்களே, ஆன்மீக அன்பர்களே, சாய் சொந்தங்களே, அனைவருக்கும் குருவார நல்வாழ்த்துக்கள். ஜெய் சாய்ராம். நமது வண்டலூர் வழித்துணை கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் நிறைய அற்புதங்கள் நம்ம சாயப்பா பண்ணி வைக்கிறாரு. அதில் எனக்கும் நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. அதை சிலவற்றை மட்டும் நான் சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட. நம்ம பாபா கோயிலில் ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம சாய் வரலட்சுமி அம்மா கையால் எலுமிச்சம்பழம் கனி தராங்க. அந்த கனி வாங்குற தம்பதியர் அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. நிறைய பிரச்சனைகள்லாம் அதனால தீர்வாயிருக்கு. கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்லி சாய்ராம்ஜி அப்பா பண்றாரு. அந்த கா கூட்டு பிரார்த்தனையும் எல்லாமே சக்சஸ் ஆயிருக்கு. எனக்கும் சில பிரச்சனைகள்லாம் வந்து நடந்திருக்கு என்னுடைய வாழ்க்கையில. நிறைய சொல்லலாம் சொல்லலாம்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதுல ஒரு சிலது மட்டும் நான் சொல்றேன். என்னோட வாழ்க்கையில நான் நிறைய அடிபட்டிருக்கேன். நிறைய பேர் எல்லாருமே அடிபட்டிருப்பாங்க. இருந்தாலும் நான் வந்து ரொம்ப இந்த கோயிலுக்கு வரச்சு நான் ரொம்ப அழுதுகிட்டே தான் வந்தேன். ஆனால் இன்னைக்கு சிரிச்சுட்டே இருக்கேன்னா அதுக்கு சாயப்பா மட்டும்தான் காரணம். சாயப்பா கொடுத்த சொந்தங்கள், சாய்ராம்ஜி அப்பா, சாய் வரலட்சுமி அம்மா, பெரியப்பா, அது கூட என்னோட சர்வீஸ் பண்ணுற சாய் சொந்தங்கள் எல்லாரும் தான் எனக்கு இன்னைக்கு ஆறுதலாக இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல வர்றது என்னன்னா, நம்ம வண்டலூர் வழித்துறை கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் சாயப்பாவை வேண்டிக்கிட்டோம்னா அனைவருடைய பிரார்த்தனையும் சக்ஸஸ் ஆகும். அது வந்து நூறு சதவீதம் திண்ணம், சரிங்களா? நிறையா சாய் சொந்தங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணி தந்திருக்காரு நம்ம அப்பா. கூட்டு பிரார்த்தனை மூலிமா, கனி மூலிமா, அப்புறம் அப்பா வந்து ஹீலிங் பண்ணுவார். அது மூலியமாகவும் நிறைய பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறிருக்கு. நம்பி எல்லாரும் நம்ம ஆலயத்துக்கு வாங்க, கட்டாயம் உங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் சாயப்பா நிறைவேற்றி தருவார். அதுபோல் நம்ம சாய்ராம்ஜி அப்பாவும் சாய் வரலட்சுமி அம்மாவும் ஏர்லி மார்னிங் எல்லாருக்காகவும் பிரம்ம முகூர்த்தத்தில் பிரார்த்தனை பண்ணுறாங்க. அந்த பிரார்த்தனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் உண்மை. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். வண்டலூர் வழித்துணை கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்கள் கீதா.
ஃபஸ்ட்டு கிடைச்ச கிஃப்ட்டுனாலும் எனக்கு இந்த கோயிலை தான் சொல்லுவேன். எனக்கு ஷீரடி போய் எனக்கு கிடைச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸோட எனக்கு இங்கே வர்றது அவ்வளோ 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 பிடிக்கும். ஏன்னா ஷீரடி போனால் அவரை தொட்டு அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் அவ்வளோவா கிட்ட போயெல்லாம் வாங்க முடியாது. ஆனால் இங்கே அவரை தொட்டு அவர் காலை பிடிச்சி அமுக்கி நமக்கு அந்த பாக்கியம்லாம் கிடைக்கும். ஸோ எனக்கு ஷீரடி போயிட்டு வந்த ஹாப்பினஸோட எனக்கு எப்பவும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, நான் முதல்ல வந்து சொல்கிற இடம் இவரா இவர்கிட்ட ஒண்டி தான் இருக்கும். டுவெல்த்தில் இருந்தே ஆக்சுவலாக நான் கும்பிடுவேன். ஆனால் அப்போல்லாம் பெருசாக தெரியாது. ஆனால் ஒன்ஸ் நான் காலேஜ் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எனக்கு நிறைய உணர்த்தினாரு. என் ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை வந்தது. அப்போ எல்லாத்துலேயுமே என் கூட சப்போர்ட்டாக இருந்து அந்த பிரச்சனை எல்லாமே இது பண்ணி வச்சாரு. இப்போ கூட ஒரு பிரச்சனையில தான் வந்திருக்கேன். ஆனால் அதுவும் அவர் நம்பிக்கையில் சரியாயிடும் நம்புகிறேன். அவர்கிட்ட எவ்வளோ சண்டை போடுவேன், ஏதாவதுன்னா என்ன சொல்கிறது, உரிமையோடு பேசுவேன், சண்டை போடுவேன், எல்லாம் பண்ணுவேன். பட் ஆனால் கடைசியில் வந்து அவர் தான், அவர்கிட்ட தான் உதவின்னு வந்து நிற்பேன். ஸோ இந்த கோயில் பேர் வந்து வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம். ஸோ வண்டலூரில் இருக்குது இது. So one of my favourite place இந்த உலகத்திலே பார்த்தா இதுவாக தான் இருக்கும் கண்டிப்பாக. Thank you. Jai Sairam.